அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு அபிராமி அந்தாதியின் பாடல் இரண்டு. இந்த பாடல் இரண்டு பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ்வதற்காக இந்த பதிவு. பதிவை பார்க்கலாங்க. துணையும் தொழுதும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்டோரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. பாடலின் பொருளை பார்க்கலாங்க. அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகிறாள். வேதங்களில் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேறாகவும் நிலை பெற்று இருக்கிறாள். அவள் கையில் குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பும் வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகிறாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை. உண்மையை நாங்கள் அறிந்து கொண்டோம். நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அம்பாளுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த பாடலை ஏழு இல்லைன்னா ஒன்பது முறை நீங்கள் தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். பாடல் கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, மனைவி கணவன் பேச்சு கேட்கல, கணவன் மனைவி பேச்சு கேட்கல, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், ஆனால் இப்போ உண்மையை அறிஞ்சிட்டோம், ஆனால் நாங்கள் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அபிராமி அந்தாதி உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிச்சயமாக செய்து வாருங்கள்.